எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். ஸோ இதுக்கு முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க எல்லாருமே வந்துட்டு நல்லா படிச்சீங்கன்னா அமெரிக்காவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்தது வந்து என்ன வந்து சேலரி வாங்க முடியும் நம்ம வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிங்கன்னா அப்படின்ற கேள்விகள் வந்து நிறைய பேருக்கு வரலாம். சரிங்களா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிஸுங்க அறுபதாயிரம் டாலர் வந்து வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. அஞ்சாயிரம் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு வரும். அறுபதாயிரம் டாலர்னா இந்த அஞ்சாயிரம் டாலர் வந்து எல்லா கம்பெனிஸும் கொடுப்பாங்க. சில இடங்களில் வந்து இது ஹண்ட்ரட் டுவெண்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் கூட இருக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு டாலர்ன்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்திய நாணயத்தின் மதிப்புக்கு எண்பத்தி மூணு ரூபாய்க்கு சமங்க. இப்போ ஒரு கணக்குக்கு வந்து எண்பது ரூபான்னு வச்சுப்போங்க. பண்ணோம்னா நம்ம கால்குலேஷன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். குறைஞ்சபட்சம் சம்பளம் வாங்கினா எவ்வளோ கிடைக்கும்னா கண்டிப்பாக அறுபதாயிரம் டாலர் கொடுப்பாங்க. ரொம்ப வந்து கஷ்டப்படுற கம்பெனிஸ் தான் வந்து கம்மியாக கொடுப்பாங்க, நாற்பத்தஞ்சாயிரம் டாலர், ஐம்பதாயிரம் டாலரு. ஆனால் எல்லா கம்பெனிஸுக்குமே பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் டாலர் கொடுத்து ஆகணுங்க. அறுபதாயிரம் டாலர் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பேப்பர் ஒர்க்கில் சங்கடம் இல்லைங்க. அந்த இமிகிரேஷன் வந்துட்டு லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன் இல்லைங்களா, யூஎஸ்ஏஎஸ், அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதனால ப்ராப்ளம்லாம் போகிறதுக்காக அறுபதாயிரம் சம்பளம் கொடுத்துருவாங்க. அறுபதாயிரம் டாலர், ரூபான்ல அறுபதாயிரம் டாலர். அடுத்த கேள்வி என்ன வரும்னா, அறுபதாயிரம் டாலர் வச்சு நான் அங்கே வாழ முடியுமா, நான் வந்து சேமிப்பு வந்து பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட ஆளா கல்யாணம் ஆகாம, சரிங்களா, மாணவரோ மாணவியோ இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு நீங்க வந்து நிறைய பணம் வந்து சேகரிக்கலாங்க. கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஒரு தேவைகளே வந்து வித்தியாசமா இருக்கும். நீங்க வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க வேண்டியது இருக்கும், கார் வந்து தனியா வாங்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங், அதாவது நம்ம வாழ்வதற்கு வாழ்வாதாரம் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் வேற மாதிரி இருக்குங்க. இப்போ நியூயார்க்ல பார்த்தீங்கன்னா காசு அதிகமாக இருக்கும், கலிஃபோர்னியாவில் பார்த்தீங்கன்னா காசு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இல்லை சான் ஹோசேன்னு சொல்லுவாங்க. நியூயார்க்ல பார்த்தீங்கன்னா மேன்ஹாட்டன் இருக்கு, நியூ ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி சிட்டி இருக்கு. இந்த வட்டாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் காசு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சிகாகோ, சரிங்களா, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இலினாய்ஸ் இருக்கு. இலினாய்ஸ் தான் வந்து சிகாகோ இருக்கு. அங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாக கோஸ்டல் ஏரியாஸ், சரிங்களா, அதுல வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க எப்பயுமே வாழ்கிற இடம். எப்படின்னா வந்து கோஸ்டல் ஏரியாஸ் தான் வந்துட்டு ஆஹ் பூர்வீக அமெரிக்கர்களும் வாழ்வாங்க. சரிங்களா? ஆஹ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பல நாடுகள் இருந்துட்டு அங்கே வந்து ஆயிரத்தி பதினெட்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆண்டுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் போயிருக்கிறாங்க அங்கே வேலை செய்யறதுக்கு. சரிங்களா? நைஜீரியா, நமீபியா, அந்த மாதிரி நிறைய நாடுகள் இருக்கு, அங்கிருந்து தான் போயிருக்கிறாங்க. அவங்களாம் வந்து பெரும்பாலும் வந்துட்டு கோஸ்டல் ஏரியாஸ்ல இருக்க மாட்டாங்க, மிட் அமெரிக்கா, சரிங்களா, அங்க இருப்பாங்க. அங்க போனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து விலைவாசி கம்மியா இருக்கும். ஆனா மிட் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மிங்க. சரிங்களா? இப்போ பெரிய பெரிய இடம்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் டிசி, அமெரிக்காவின் தலைநகரம், நியூயார்க்கு பக்கத்தில் இருக்குங்க. அங்கே வேலை அதிகங்க. கனெக்டிகட் இருக்கு, அதுவும் வந்து நியூயார்க் பக்கத்துலங்க. அங்கே வந்துட்டு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. டாலஸ், அங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு டெக்ஸஸ்ன்ற மாநிலத்தில் இருக்குங்க, அங்கே வந்து அதிகமாக இருக்கும். லூசியானா ஸ்டேட் இருக்கு, அங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அட்லாண்டா இருக்கு இல்லைங்களா, அங்கே அதிகமாக இருக்கும். சான் ஹோசேல பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுதான் வந்துட்டு சாஃப்ட்வேர் எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணுற பெல்ட். சரிங்களா? அங்கே அதிகமாக இருக்கும். இப்போ இந்த அஞ்சாயிரம் டாலர் வாங்கிட்டு நீங்கள் ஒஹோயோவில், ஒஹாயோ ஓகேங்களா, ஓஹெச்ஐஓ ஒஹாயோல இருந்தீங்கன்னா, நாங்கள் தாங்க முதல் முதல்ல என்னுடைய லைஃபே ஆரம்பித்தேன் அமெரிக்காவில். அங்கே நான் போகும்போது எனக்கு என்ன சேலரி கொடுத்தாங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் டாலர் கொடுத்தாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் கையில் வராங்க டேக்ஸ்லாம் பிடிச்சிட்டு. நாலாயிரம் டாலர்னா நாற்பத்தஞ்சாயிரம் டாலர்னா ஒரு கால்குலேஷனுக்கு நாலாயிரம் டாலர் வந்து ஒரு மாதத்துக்கு வச்சுக்கோங்க. நான் சொல்றது ரொம்ப நாளைக்கு முன்னால் நான் போனேங்க, இப்போ இல்லை. அந்த நாலாயிரம் டாலர்ல பார்த்தீங்கன்னா கையில் எவ்வளோ வரும்னா உங்களுக்கு, நான் போகும்போது நாற்பத்தி ஓராயிரம் டாலர் இல்லைங்களா, அப்போ நாலாயிரம் கிடையாது மொத்த சேலரி, மூணாயிரத்தி முந்நூறு டாலர் வருங்க. மூவாயிரத்தி முந்நூறு டாலரில் என் கைக்கு வர்றது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு டாலர் வருங்க. அந்த ரெண்டாயிரத்தி நானூறுல நான் தனிப்பட்ட ஆளாக இருந்தபோது எனக்கு ஆன செலவே ஒரு ஆயிரம் டாலர் தாங்க ஆகும். இன்னும் சிக்கனமாக இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க, நானூறு டாலர் ஐநூறு டாலர்ல வந்துட்டு வாழ்க்கை தள்ளலாம். பட் நான் வந்து கொஞ்சம் வந்து செலவு பண்ணுற ஆளுங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும்னு பார்க்குற ஆள். அதனால கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன். ஹோட்டலில் சாப்பிட்டேன், வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்டா வந்து கம்மியாக இருக்கும். இன்றைக்கும் வந்து தனிப்பட்ட ஆளாக நீங்கள் போனீங்கன்னா பஸ்ஸில் பயணம் செய்கிறதோ, அப்படி இல்லைன்னா வந்துட்டு சக தோழர்கள் கூட வந்து அவங்க கூடயே காரில் போகிறது, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வந்துட்டு ரெண்டு பேரோ நாலு பேரோ வந்து தங்கி இருக்கிறது, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சது மூணாயிரம் டாலர் சேவ் பண்ணலாங்க. இன்றைய காலகட்டத்தில் மூணாயிரம் டாலர்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. நான் சொல்றது சாதாரண ஸ்டேட்டுங்க, ஓகேங்களா? இந்த ஒஹாயோ, அதுக்கப்புறமா டெக்ஸஸ், அதுக்கப்புறமா வந்து விஸ்கான்சின்னு, இந்த மாதிரி ஏரியாவில். ஏன்னா வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு எல்லா இடத்துலையும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், அவங்களுக்கு வந்து பண்ணலாங்க. ஆனால் இதே நீங்கள் கலிஃபோர்னியான்னு நியூயார்க்கில் போனீங்கன்னா இந்த அளவு சேவ் பண்ண முடியாதுங்க. ஏன்னா வந்து அங்கே அப்பார்ட்மெண்ட்டோட விலையே பார்த்தீங்கன்னா ரெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். அங்கே வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும். அதாவது கம்மியாக இருக்கும்னா நீங்கள் சேவ் பண்ணுறது கம்மியாக இருக்குங்க. அங்கே வந்து ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் டாலர் சேவ் பண்ணலாங்க, அதுக்கு மேலே சேவ் பண்ண முடியாது. இதெல்லாம் நான் சொல்கிறது தனிப்பட்ட ஆளாக போனீங்கன்னா. ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு அமெரிக்காவில் வந்து கம்ப்யூட்டர் துறையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்களுடைய எம்ப்ளாயர்ஸ் வந்துட்டு வேலை கொடுப்பாங்க, வேலைக்கு ஏற்ற சம்பளமும் கொடுப்பாங்க. இன்னொன்று இருக்கும், நம்ம போனால் வந்து நிரந்தரமாக வேலை இருக்குமா வேலை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய சங்கடங்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குங்க. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் பேசுகிறேங்க. ஆக மொத்தம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அமெரிக்காவில் கம்ப்யூட்டர் துறை படிச்சுட்டு போனால் குறைஞ்சது அஞ்சாயிரம் டாலர் தொண்ணூறு சதவீதம் கம்பெனிஸில் கொடுப்பாங்க. அந்த காசை வாங்கினா தனிப்பட்ட ஆளாக நல்லா சேர்த்து வைக்கலாங்க. அதில் எதுவுமே மாற்றம் இல்லை, நிம்மதியான வாழ்க்கைங்க. சரிங்க, அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேங்க. Thanks, bye. இன்னொன்று வந்து என்னுடைய வீடியோவுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு. நான் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேங்க. Thanks, bye.